மணலூர்பேட்டை அருகே ஜம்பையில் தந்தை பெரியாரின் ஐம்பத்தி ஓராவது நினைவு நாள் பெருநற்கிள்ளி மாலை அணிவித்து மரியாதை. கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் மணலூர்பேட்டை பேரூராட்சி அருகே ஜம்பையில் உள்ள தந்தை பெரியாரின் ஐம்பத்தி ஓராவது நினைவு நாள் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் வழிகாட்டுதலோடு கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளருமான ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் ஒருங்கிணைப்பில் ஒன்றிய கழக செயலாளர் பாரதிதாசன் தலைமையில் ரிஷிவந்தியம் மற்றும் கள்ளக்குறிச்சி தொகுதி பார்வையாளருமான கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் ச பெருநற்கிள்ளி அவர்கள் கலந்து கொண்டு தந்தை பெரியார் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
தந்தை பெரியார் அவர்களுடைய பெரும் தொண்டில்தான் நாம் பெரிய அளவிலே உலகளாவிய அளவில் திராவிட தமிழ்ச் சமுதாயம் இன்றைக்கு நாம் மானமும் அறிவும் உள்ள மக்களாக வளர்ந்திருக்கிறோம். ஒரு நூறாண்டு கால திராவிட ஆட்சிக்கு தலைவராக தந்தை பெரியார் திகழ்கிறார். பேரறிஞர் அண்ணாவை, முத்தமிழறிஞர் கலைஞரை இந்த இனத்திற்கு தலைவராக அறிமுகப்படுத்தி அவருடைய தத்துவத்தின் வழியிலே ஆட்சி நடத்துகின்ற காரணத்தால் தான் தொடர்ந்து நமக்கு சமூக நீதி பாதுகாக்கப்படுகிறது, மானிட உரிமைகள் நிலைநிறுத்தப்படுகிறது. குறிப்பாக மோடி ஆட்சி வந்த பிறகு முந்தா நாள் டெல்லியிலே நாடாளுமன்றத்தில் அண்ணல் அம்பேத்கரை அவமதிக்கிற விதத்திலே அமித்ஷா உள்துறை அமைச்சர் நக்கலாக கிண்டலாக இன்றைக்கு பேசுகிற அளவிற்கு ஆர் எஸ் எஸ் பார்ப்பன சக்திகள் மேலோங்கி இருக்கிறது. எனவே இன்றைக்கு நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பொறுப்பு அமைச்சர் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவருடைய வழிகாட்டுதலோடு ஆற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளர் அருமை இளவல் வசந்தம் கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினருடைய ஒருங்கிணைப்பிலே இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தியிருக்கிறோம். ஏன் இன்றைக்கு ஐம்பத்தி ஓரு ஆண்டுகள் கழித்து பெரியாருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திராவிடர் கழக தோழர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து மாலை அணிவித்து நினைவு கூர்றோம் என்றால், இந்த வளர்ந்த த வளர்கிற தலைமுறைக்கு, இன்றைய தலைமுறைக்கு வெறும் சிலையாக மட்டும் இல்லாமல் அவருடைய சிந்தனையை தெரிந்திட வேண்டும். பெரியார் என்கிற அந்த மகத்தான தலைவர் பிறக்காமல் இருந்திருந்தால் ஈராயிரம் ஆண்டு கால இனப்பகைவர்கள் என்றால் பார்ப்பனர்கள் நம்மை மதத்தால், கடவுளால், சாதியால் நம் உரிமைகளை எல்லாம் பறித்து உழைக்கக்கூடிய மக்களாக மானுட சமுதாயத்தை ஆக்கி உண்டு கொடுத்து கொண்டிருந்த உரிமையை பறித்து கொண்டிருந்த அந்த இனப்பகைவர்களை அடையாளம் காட்டி இவ்வளவு பேர் இன்றைக்கு காலிலே செருப்பு போடுவதற்கு, தோளிலே துண்டு போடுவதற்கு, இடுப்பிலே வேட்டி கட்டுவதற்கு, மூன்று வேளை உணவு உண்ணுவதற்கு, படிப்பதற்கு, வீடு கட்டி நாகரிகமாக வாழ்வதற்கு, அரசு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு, இவைகளெல்லாம் உருவாக்கி கொடுத்த மகத்தான தலைவர் தந்தை பெரியார் ஒருவர் தான். ஆகையால் தான் தலை முத்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர் தந்தை பெரியார் என்று வாழ்நாள் முழுவதும் தலைவர் பெரியார் அவர்களை பேரறிஞர் அண்ணா அவர்கள் தலைவராகவே ஏற்றுக்கொண்டு தலைவராகவே ஒப்புக்கொண்டு மறைந்தார்கள். அதே போல பல முறை ஒருவேளை எனக்கு அரசியலில் இருந்து இந்த மக்கள் ஓய்வு கொடுத்தால் நான் கருப்பு சட்டை போட்டுக்கொண்டு திடலுக்கு போய் விடுவேன், பெரியார் திடலுக்கு என்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள். நான் ஈரோட்டு குருகுலத்திலே படித்த மாணவன் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் பெருமையாக சொல்லுவார். எனவே தலைவர் கலைஞரையும் பேரறிஞர் அண்ணாவையும் அண்ணல் அம்பேத்கரையும் தேசிய அளவிலே அண்ணல் அம்பேத்கரை, தமிழ்நாட்டு அளவில் அண்ணா கலைஞரை உருவாக்கி தந்து இன்றளவும் எதிரிகள் நம்மை கண்டு பயப்படுகிற அளவிற்கு ஆர் எஸ் எஸ் இனப்பகை பார்ப்பன கூட்டங்கள் எந்த சூழலிலும் தமிழ்நாட்டில் கால் ஊன முடியாது என்று நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர், கழக தலைவர், தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் தலைமையிலே தமிழ்நாட்டு மக்கள் ஒரு மகத்தான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். எனவே அந்த தீர்ப்பும் அந்த வெப்பமும் தணியாமல் தொடர்ந்து நாம் தமிழர்கள் மானமும் அறிவும் உள்ள மக்களாக வாழ வேண்டுமானால் பெரியாரை நினைவு கூற வேண்டும். வந்திருக்கிற இளம் தலைமுறைகளுக்கு பெரியாரை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். எனவே பெரியார் சிலையாக இல்லை, என்றைக்கும் மானுட சமுதாயத்திற்கு சிந்தனையாக, பாடப்புத்தகமாக, சுயமரியாதை பாதுகாவலராக இருக்கிறார். எனவே பெரியாரை போற்றுவோம், அவருடைய நினைவு நாளில் பெரியாரை நெஞ்சில் நிலைநிறுத்துவோம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற ஜம்பை கிளைக்கழக நிர்வாகிகளிலிருந்து அனைத்து நிலை பொறுப்பாளர்களையும் பாராட்டி மாவட்ட கழக செயலாளர் வசந்தம் கார்த்திக், ஒன்றிய செயலாளர் பாரதிதாசன் உள்பட அனைவரையும் பாராட்டி உரையை நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இதேபோல் ரிஷிவந்தியம் சட்டமன்ற அலுவலகத்தில் மற்றும் வானபுரம் பகண்டை கூட்டு சாலையில் தந்தை பெரியார் ஐம்பத்தி ஓராவது நினைவு நாள் ஒன்றிய செயலாளர்கள் துரைமுருகன், பெருமாள் தலைமையில் ரிஷிவந்தியம் மற்றும் கள்ளக்குறிச்சி தொகுதி பார்வையாளருமான கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் ச பெருநற்கிள்ளி கலந்து கொண்டு தந்தை பெரியார் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி புகழஞ்சலி செலுத்தினார்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களுடைய ஐம்பத்தி ஒன்றாவது நினைவு நாளினை கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர், நமது பகுதியினுடைய பொறுப்பு அமைச்சர் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் ஏவாவேலு அவர்களுடைய வழிகாட்டுதலோடு ஆற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அருமை இளவல் வசந்தம் கார்த்திக் அவருடைய ஒருங்கிணைப்பில் இன்றைய தினம் பகண்டை கூட்டு ரோட்டில் நமது கழகத்துடைய ஒன்றிய செயலாளர் பெருமாள் அவருடைய தலைமையிலே இந்த நினைவு நாள் நிகழ்ச்சியை நாம் சிறப்பாக இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
தந்தை பெரியார் அவருடைய ஐம்பத்தி ஒன்னாவது நினைவு நாளை இன்றைய இளம் தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. எனவே இந்த வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் துரைமுருகன் மற்றும் மாவட்ட துணை செயலாளர் அணி அண்ணாதுரை, அணி பொறுப்பாளர்கள் எல்லாருடைய முன்னிலையிலும் இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு நாம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். தந்தை பெரியார் அவர்கள் செய்திருக்கிற புரட்சி தான் நாம் பெற்றிருக்கிற உரிமை. ஒரு ஈராயிரம் ஆண்டு காலம் திராவிட தமிழ் சமுதாயத்தை ஆரியர்கள் வருகைக்கு பிறகு மதம், கடவுள், ஜாதியின் பெயரால் நம்மை அடக்கி ஒடுக்கி நாயினும் கீழாக விலங்கிலும் கீழாக நம்மை ஆரியம் அடிமைப்படுத்தி வைத்ததை தந்தை பெரியாருடைய சுய சிந்தனையிலே மிகப்பெரிய அளவிலே உருவாக்கினார்கள். அதனால் பேரறிஞர் அண்ணா அரசியல் தலைவர் கிடைத்தார். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நான் ஈரோட்டு குருகுலத்து மாணவன் என்று வாழ்நாள் முழுவதும் பொது வாழ்க்கையை தொடர்ந்தார். இன்றைய தலைமுறைக்கு இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் கொண்டு போய் வேறு சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதை தான் நம்முடைய தலைமை விரும்புகிறது. அதன் அடிப்படையில இன்றைக்கு சிறப்பாக ஐம்பத்தி ஒன்னாவது நினைவு நாளில் கலந்து கொண்டிருக்கிற உங்களை எல்லாம் நான் பாராட்டுகிறேன். தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார், பகுத்தறிவு பகலவன் பெரியார், ஈரோட்டு சிங்கம் பெரியார், வெண்தாடி வேந்தர் பெரியார், சுய சுயமரியாதை காவலர் பெரியார், சமூக நீதி காவலர் பெரியார், இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்த பெரியார், பெண்ணடிமையை ஒழித்த பெரியார், இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்த பெரியார், பேரறிஞர் அண்ணாவை அரசியலில் உருவாக்கிய பெரியார், பேரறிஞர் தந்தை பெரியாரின் தலைமகன் அண்ணாவை உருவாக்கிய பெரியார், முத்தமிழறிஞர் காவலர் பெரியார் கலைஞரை உருவாக்கிய பெரியார், முத்தமிழறிஞர் கலைஞரை உருவாக்கிய பெரியார், திராவிட தந்தை பெரியார், சுயமரியாதை காவலர் பெரியார், அண்ணல் அம்பேத்கரை தேசிய தலைவராக அறிவித்த பெரியார், அண்ணல் அம்பேத்கரை தேசிய தலைவராக அறிவித்த பெரியார், தந்தை பெரியார், திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர் அண்ணன் ஸ்டாலினை உருவாக்கிய பெரியார், திராவிட மாடல் ஆட்சியின் காவலர் தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார். ஒன்னே ஒண்ணு கொஞ்சம் மாத்தி போடுறீங்க. அண்ணல் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷா, அண்ணல் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷா, நாடாளுமன்றத்தில் அண்ணல் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அதற்கு துணை போகும் பிரதமர் மோடி. அண்ணல் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவுக்கு துணை போகும் பிரதமர் மோடி. அண்ணல் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர். சொல்லுங்க. சரி, எல்லாரும் மலர் தூவிட்டு போறோம். ரைட், எல்லாரும் ஒரு நிமிடம் மௌனம் அனுசரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ சரி,
சொல்லிடலாம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், அந்த பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், அந்த பெரியாருக்கு வீர வணக்கம்,
தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், அந்த பெரியாருக்கு வீர வணக்கம்,
தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம்.
பெரியாரின் புகழ் பெரியாரின் புகழ் பெரியாரின் புகழ்.
ஓங்குக, ஓங்குக, ஓங்குக. ரைட்
அண்ணா.
ரைட், போட்டுருங்க, போடுங்கண்ணா, போடுங்க.